தமிழகத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அரசியல் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்களாம். விஜய் அவர்களை பத்தி ஒரு 2-3 வீடியோ கிளிப்ஸ் வச்சிருக்கோம். சில பேர் கடுமையா விஜயை தாக்குறாங்க. அதுல ஒரு வீடியோ கிளிப்ஸ் தான் இப்போ ஆன் பண்றோம். முதல்ல அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்போம்.
இந்த உங்களை நம்பி உங்க பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களை முகஸ்துதி பண்ணி அடுத்த வேளை உங்களை நம்பி நிக்கிறவன் பேச்செல்லாம் நம்பாதீங்க.
ஆக்சுவலா இவர் வந்து அந்த அரசியல் ஆலோசகருக்கு ட்ரை பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். விஜய் வந்து செவி கூட சாய்ச்சிருக்க மாட்டார் இவரு. பல மீடியாக்கள்ல வந்து செவி ஓரமா கேட்டுச்சு இவர் வந்து அரசியல் ஆலோசகராக ட்ரை பண்ணிருக்காரு, விஜய் அவர்கள் விரட்டி அடிச்சிட்டாரு. அதனால பல மீடியால கேட்டனால சொல்றேன்யா, எனக்கு ஒண்ணும் தெரியாது இது உண்மையா இல்லையான்னு.
ஆமா, நானும் தான் கேள்விப்பட்டேன். விஜய்க்கு அரசியல் ஆலோசகரா இருப்பதற்காக யாரோ ஒரு ஆள் மூலமா விஜயை நெருங்குறதுக்கு ட்ரை பண்ணாருன்னு. ஆனா விஜய் அவர்கள் வந்து விரட்டி விட்டுட்டாரு. அதற்கு பிறகுதான் இந்த மாதிரி விஜய் அவர்களை போயிட்டு கடுமையா தாக்குறேன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையா நமக்கு தெரியாது.
இதே மாதிரிதான் ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஐயநாதன் அவர்கள் தவெகவுக்கு எப்படியாவது அரசியல் ஆலோசகர் ஆயிரலான்னு அவரும் ட்ரை பண்ணாரு. விஜய் அவர்கள் இவங்களெல்லாம் வந்து சேர்த்துக்கவே மாட்டாரு. அவருக்கு தெரியுங்க யாரு வந்து நல்ல ஆலோசகர்கள், யாரு வந்து மத்த கட்சிகளுக்கு சிங்கி அடிக்கக்கூடிய ஆலோசகர்கள் தெரியும். அதனாலதான் இவங்களெல்லாம் நீட்டா ஒதுக்கி வச்சுட்டாருங்க.
இல்ல, அவர் ஆரம்பத்துல
இது தாங்க முடியாம தான் இவங்க இப்ப விமர்சனமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, அவரு வந்து ஒரு பதவியை எதிர்பார்த்துக்கிட்டு ஏதோ இப்ப விஜய் எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர்கள், தேர்தல் மேலாண்மை பொறுப்பு அப்படி இப்படின்னு பல பொறுப்புகளை போட்டாரு.
ஆமா,
அதுல இவரும் கொஞ்சம் எதிர்பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏதாவது நமக்கு கொடுப்பாரு.
எல்லாம் பதவி ஆசைதான், பதவி ஆசைப்படுத்துற பாடுதாங்க இதெல்லாம். ஆனா தாவேக்கால வந்து இதுக்கு முன்னாடி விஜய்க்காக யாரு உழைச்சாங்களோ அவங்களுக்கு தாங்க பதவி கொடுத்துருக்காங்க. யாருக்கும் சும்மா பதவியெல்லாம் தூக்கி கொடுக்கலங்க. ஒரு பதவிக்கு ஒத்த ரூபா கூட வாங்காம பண்ணிருக்காருங்க எங்க தளபதி விஜய். மத்த கட்சியில போய் பாருங்க, ஒவ்வொரு பதவிக்கும் கட்சி நிதி 10 கோடி கொடு, கட்சி நிதி 5 கோடி கொடு அப்படின்னு சொல்லி நிதி திரட்டுறாங்கங்க. எங்க தலைவர் நீங்க எல்லாம் வந்து நம்ம கட்சிக்காக உழைச்சவங்க 30 வருஷமா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மக்கள் இயக்கத்துல யாரெல்லாம் உழைச்சாங்களோ அவங்களுக்கு பதவிய ஃப்ரீயா கொடுத்திருக்காருங்க. ஒரு சல்லி காசு கூட வாங்கல. அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் நேர்காணல் கூப்பிட்டு அவங்க இந்த பதவியை உங்களுக்கு கொடுத்தா நீங்க என்னென்ன நம்ம கட்சிக்காக பண்ணுவீங்க அப்படின்னு இன்டர்வியூவே பண்ணி தாங்க கொடுத்திருக்கிறாரு.
ஆமா ஆமா,
அவர் ரொம்ப விவரமா இருக்கிறாருங்க. தலைவர் விஜய் அவர்கள் இந்த பதவி விஷயங்கள் எல்லாம் கிளியரா இருக்கிறாங்க. கட்சியில யாருக்கு கொடுக்கணும், யாரு வேலை செஞ்சிருக்கா, யாரு வேலை செய்யல, எல்லாமே அவருக்கு தெரியுங்க. சும்மா நேத்து வந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் வந்து எங்க கட்சியில வந்து பதவி வாங்கிட முடியுமா? சும்மா அதெல்லாம் நினைக்காதுங்க. தளபதி விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, மக்களுக்காக உழைக்கணும்னு.
அடுத்ததா நம்ம நாம் தமிழர் கட்சியோட சாட்டை துரைமுருகன் இருக்காரு, ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுக்குறாரு.
ஆமா,
நெறியாளர் கேட்கிறாரு, ஜெயிச்சாதானே வந்து மக்களுக்கு நல்லது செய்ய பண்ண முடியும் அப்படின்னு.
நல்லது பண்ண வந்தீங்களா, ஜெயிக்க வந்தீங்களா?
ஜெயிச்சாதான் நல்லது பண்ண முடியும்.
அது ஜெயிக்காமலே பண்ணலாமே.
அப்ப என்ன நுண்ணைக்கு வந்து தேர்தலில் நிக்கணும்னு நான் கேட்கிறேன் நாம் தமிழர் கட்சிக்காரங்களை. அண்ணே சாட்டை துரைமுருகன் அண்ணே, உங்க தலைவர் சீமான்ட்ட சொல்ல வேண்டியானே, தேர்தலில் நின்று ஜெயிக்கணும்னு ஏன் தேர்தலில் போட்டி போடுறீங்க? நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு நாம் தமிழர் இயக்கமா நின்று மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நிறைய எடுத்துக்காட்டு சொல்றாரு, பாராட்டுறான்.
எல்லாம் இந்த திரள் நிதி படுத்துற வேலைங்க. திரள் நிதி கலெக்ஷன் வேணும்ல.
ஆமா.
எல்லாம் நான் வெளிநாட்டுல இருந்து லட்சம் லட்சமா கொட்டுது திரள் நிதிங்கிற பேர்ல.
ம் ம்
இவங்க பண்ணாத அட்டூழியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
மத்த கட்சிகளை பார்க்காம உங்க உள் கட்சியிலேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ம்
அந்த வேலைகளை பாருங்க. நீங்க மத்த கட்சிகளை பற்றி விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது.
ம் ம்
ஓகேவா? எங்க கட்சியை பற்றி பாக்குறதுக்கு எங்களுக்கு தெரியும். எங்க தலைவர் கரெக்டா எல்லாத்துக்கும் நல்ல பதவிகளை கொடுத்து கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. தேவை இல்லாம வந்து எங்களை குறுக்கிடாதுங்க.
ஆமா, அவங்க டயலாக்கா தான் குறுக்கிட்டீங்கன்னா அவர் ஏற்கனவே இந்த விஜயை பத்தி சொன்னார்ல, தம்பி அந்த பக்கம் நில்லு இந்த பக்கம் நில்லு, இடையில வந்தா லாரி அடிச்சிரும்னு.
குறுக்கிட்டீங்கன்னா ஆமா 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 ஆமா, இந்த சும்மா யூடியூப்ல வந்து முட்டை கூமுட்டை இதை போடுற வேலையெல்லாம் வச்சிடாதீங்க. ஓகேவா? எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை தாக்கி பேசணும்னு. நாங்க அந்த தாக்கி பேசுற அரசியலுக்கு வரவே இல்லைங்க. எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்க வந்து டு the point கரெக்டா பேசி மக்களை தான் வந்து நாங்க எங்க கட்சியை பற்றி அவங்களுக்கு விளக்கி சொல்ல போறோமே தவிர மக்களுக்காக நாங்க வந்திருக்கிறோம்.
ஆமா. ம் ம்.
உங்களை மாதிரி வந்து போக்கிரித்தனம் பண்றதுக்கெல்லாம் நாங்க வரல.